55 லட்சம் மட்டுமே ஜனத்தொகை இருக்கக்கூடிய ஒரு குட்டி நாடு. ஆனால் 2024 நம்ம பார்க்கக்கூடிய பெரும் நிறுவனங்கள் இருக்காங்கல்ல, அப்படி விரல் விட்டு என்னன்னா ஒரு 6700 நிறுவனங்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த 6700 நிறுவனங்களுடைய முடிவுகளை மாற்றிய நாடு Norway தான். வெறும் 55 லட்சம். இந்தியா கூட வேண்டாம், தமிழ்நாடு கூட நம்ம கம்பேர் பண்ணோம்னா தமிழ்நாட்டில் மொத்தம் 7 கோடி மனிதர்கள் இருக்கும். சென்னையை மட்டுமே நம்ம கம்பேர் பண்ணோம்னா 72 லட்சம் மனிதர்கள் இருக்காங்க. அப்போ சென்னையை விட ஜனத்தொகை குறைந்த ஒரு நாடு தான் Norway. அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் கிட்டத்தட்ட 2 கோடி ரூபாய் கடனாளி கிடையாது, அவங்க கிட்ட வெல்த்தாக இருக்கு. ஸோ Norway இந்த பணத்தை எப்படி உருவாக்குனாங்க? 9,000க்கும் அதிகமான நிறுவனங்களிடம் இவங்க பங்கு வர்த்தகத்தில் ஈடுபட்டிருக்காங்க, இல்லாட்டி அவங்களுடைய ஸ்டாக் வாங்கி வச்சிருக்காங்க அப்படிங்கிறதும், அதில் 6,000க்கும் அதிகமான நிறுவனங்களுடைய முடிவுகளை மாற்றக்கூடிய திறன் Norway க்கு இருக்குது அப்படிங்கிறதும், உலக நாடுகள் Norway யை இப்போதும் பணக்கார நாடு அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதும், எந்த ஊரில் எவ்வளோ போர் நடந்தாலும் சரி Norway மட்டும் அது பாதிக்கவே பாதிக்காது அப்படிங்கிற உண்மையும் இங்கே நாம் பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான அதே சமயம் கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு பதிவாக இருக்க போகுது. அன்பு தமிழஞ்சங்களுக்கு Tamil Pokkisham த்தின் வணக்கங்கள். Norway அவங்களுக்கு கிடைச்ச ஆயில் ஃபண்ட் வழியா அந்த பணத்தை இந்தியா உட்பட பல நாடுகளுடைய பெரிய நிறுவனங்கள்ல இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இது ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு மூவ் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஜெயிக்கிறதுக்கு ஹார்ட் ஒர்க் மட்டும் போதாது. Norway மாதிரி கிளாரிட்டியா, ஸ்ட்ராட்டஜியா, ரொம்ப கிளியர் கட்டா, அதே நேரத்தில் ஆங்கிலத்தில் நல்ல புலமை இருந்தால் மட்டும்தான் எல்லாத்துலேயுமே நம்மளால ஜெயிக்க முடியும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய நிலைமையை பாருங்களேன். ஒரு இன்டர்வியூல சின்னதாக ஒரு குரூப் டிஸ்கஷன் நடத்துகிறாங்க அப்படின்னாலும் அதில் நார்மல் இங்கிலீஷில் பேசுறதுக்கே நிறைய பேர் தயங்குறாங்க, இல்லை அவங்களால முடியலை. ஸோ திறமை இருந்தும் அவங்களால ஜொலிக்க முடியலை. ஆனால் இங்கிலீஷால இனி நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம். இதை பாருங்களேன். My client called me and said me meeting postpone to tomorrow.
அந்த சென்டென்ஸை கரெக்டா சொல்ல நான் ஹெல்ப் பண்றேன். My client called and informed me that our meeting has been postponed to tomorrow. வேற ஏதாவது ஹெல்ப் வேணுமா?
பாத்தீங்களா? இனி யாரும் எனக்கு இங்கிலீஷ் சொல்லித் தர்றதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு சொல்லி கவலைப்படக்கூடாது. இந்த AI English teacher Tamil வழியாவே உங்களுக்கு ஆங்கிலம் சொல்லித்தரும். அதுவும் 24 மணி நேரமும். குரூப் டிஸ்கஷனாக இருக்கட்டும், இன்டர்வியூவாக இருக்கட்டும், இங்கிலீஷில் பேசி ப்ராக்டிஸ் பண்ண வேண்டிய கான்வர்சேஷன் எல்லாத்தையுமே சூப்பர்னோவோட 1000க்கும் அதிகமான ஸ்பீக்கிங் ஆக்டிவிட்டிஸ் வழியாக ஏஐ கூட சேர்ந்து நீங்க ப்ராக்டிஸ் பண்ணலாம். நீங்க அதிகமான முறை இங்கிலீஷ்ல பேசி ப்ராக்டிஸ் பண்ணா மட்டும்தான் ஃப்ளூயன்சியா, அதே மாதிரி ரொம்ப கான்ஃபிடென்டா ஆங்கிலத்தை உங்களால சரளமா பேச முடியும். எக்ஸாக்டா அதுக்காகத்தான் சூப்பர் நோவாவை டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த கோர்ஸ்ல உங்களுடைய ப்ரோக்ரஸை கவனிக்க மற்றும் ஃபீட்பேக் கொடுத்து உங்களை மோட்டிவேட் பண்றதுக்கு ஒரு பர்சனல் டீச்சருடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. இதுதான் Supernova AI spoken English course. Video பார்த்து அப்படி இல்லைன்னா WhatsApp ஆடியோ கேட்டு மட்டும் நம்மளால ஆங்கிலத்தை அவ்வளோ ஈஸியாக படிச்சுக்கிட முடியாது. அதே நேரத்தில் ப்ராக்டிக்கலாக ப்ராக்டிஸ் எடுத்து யாராவது நம்ம கூட ஆங்கிலத்தில் பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா ஈஸியாக இங்கிலீஷில் நம்மளாலையும் பேச முடியும். அப்படி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இல்லைன்னா அதுக்காக Supernova AI try பண்ணுங்க, கண்டிப்பாக அது எஃபெக்டிவாக இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் சூப்பர்நோவாவினுடைய லிங்க் இருக்கு. ஜாயின் பண்ணக்கூடிய முதல் 100 நபர்களுக்கு 75% வரை டிஸ்கவுண்ட் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ மிஸ் பண்ணாம இப்பவே ஜாயின் பண்ணிக்கோங்க. மொத்தம் 73 நாடுகளில் இருக்கக்கூடிய 9,123 நிறுவனங்களுடைய ஸ்டாக்கை வாங்கி வச்சிருக்காங்க Norway. அதாவது அந்த ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒட்டு மொத்தமாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஸ்டாக் மார்க்கெட் அதனுடைய பங்குகள் அப்படின்னு சொல்லி எடுத்து பார்க்கும்போது அதில் 1.5% பங்கு அப்படிங்கிறது யார் கையில் இருக்குது? Norway கையில் இருக்குது. நான் சொல்கிறது உலகத்தில் எல்லா ஸ்டாக் மார்க்கெட்டையும் நம்ம எடுத்து பார்த்து அதில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தா கூட உலகளவில் ஸ்டாக்கில் 1.5% Norway கையில் தான் இருக்குது அப்படிங்கிறத உங்களால் நம்ப முடியுதா? ஆனால் இதுதான் உண்மை. Norway ஒரு பணக்கார நாடு. ஆனால் அந்த Norway பணக்கார நாடாக மாறினது எப்போது இருந்து தெரியுமா? 1960கள்ல இருந்து தான். எக்ஸாக்டாக அவங்களுடைய எண்ணெய் கிணறு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி Norway யும் ஒரு சாதாரண நாடு. ஆனால் 1969வது வருடம் அமெரிக்காவினுடைய நிறுவனம் Norway ல போய் அங்கே கச்சா எண்ணெய் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, ஏகப்பட்ட இடத்துல கிணறு தோன்றாங்க. அப்படி பிலிப்ஸ் பெட்ரோலியம் என்கிற ஒரு நிறுவனம் வடகடலில் நார்த் சீல எக்கோஃபிஸ்க் அப்படிங்கிற ஒரு எண்ணெய் கிணறை கண்டுபிடிக்கிறாங்க. இதுதான் Norway ல கண்டுபிடிக்கப்பட்ட அப்போதைய பெரிய ஒரு எண்ணெய் கிணறு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த எக்கோஃபிஸ்க் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய எண்ணெய் கிணறு 1969 கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு இந்த பிலிப்ஸ் பெட்ரோலியம் என்ன நினைக்கிறாங்க, இதிலிருந்து நம்ம பெட்ரோலை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. கச்சா எண்ணெய் எடுக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டா 2 வருடங்கள் அரும்பாடுபடுறாங்க. 2 வருடத்துல இந்த எக்கோஃபிஸ்க் அப்படிங்கிற கிணறிலிருந்து எண்ணெய் அப்படிங்கிறது எடுக்கப்படுகிறது. அதுக்கு பிறகு 5 வருஷத்துக்கு பிறகுதான் 1974 தான் ஸ்டேட் ஃபோர்டு அப்படிங்கிற இன்னொரு எண்ணெய் மற்றும் எரிவாயு கிணறு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இதை 2 நாடுகள் பங்கு போடுறாங்க. ஒன்று யூகே, இன்னொன்று Norway அப்படிங்கிற நாடுகள் தான். ஸோ 1974 கண்டுபிடிக்கப்பட்ட இந்த கிணற்றிலிருந்து 1979 உற்பத்தி அப்படிங்கிறத ஆரம்பிக்கிறாங்க. எண்ணெய் கிணறை கண்டுபிடிச்சிட்டாங்க. அங்கே நிறைய நிறுவனங்கள் போட்டி போட்டு அவங்களுடைய கிளைகளை அமைக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த நேரம் Norway என்ன யோசிக்கும்? பிற நாடுகள் மாதிரி Norway யோசிச்சது என்னன்னா, இந்த எண்ணெயை வர்த்தகமாக்க வேண்டும். ஆனால் அந்த வர்த்தகத்தினுடைய லாபம் Norway நாட்டுக்கே திரும்ப வேண்டுமே தவிர பிரைவேட் நிறுவனங்களுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்ற ஒரு முடிவை எடுத்து இவங்களை என்ன செய்றாங்க, Norway அவங்களுடைய நாட்டு உடைமையாக ஸ்டேட் ஆயில் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை உருவாக்குறாங்க 1972வது வருடமே. இந்த ஸ்டேட் ஆயில் இப்போது ஈக்கினார் அப்படின்னு சொல்லி அறியப்படுகிறது. ஸோ இந்த ஸ்டேட் ஆயில் அப்படிங்கிற இந்த நிறுவனம் தான், இல்லாட்டி இந்த அமைப்புன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க தான் என்ன செய்வாங்க, Norway லேருந்து எவ்வளவு கச்சா எண்ணெய், எவ்வளவு எல்என்ஜி எடுக்கப்படுது, அது எங்கே விற்பனை செய்யப்படுகிறது, அதனுடைய லாபம் என்ன, அந்த லாபத்தை என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத முடிவெடுக்கக்கூடிய அமைப்பாக மாறுது. அப்போ இந்த ஸ்டேட் ஆயில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்பிடம் ஏகப்பட்ட பணம் வந்து குவியுது. ஸோ இந்த பணத்தை நம்ம என்ன செய்யலாம்? வெப்பன்ஸ் வாங்கலாமா, மிலிட்ரி அப்கிரேட் பண்ணலாமா, இல்லை நம்ம வேறு ஏதாவது இடங்களை வாங்கி போடலாமா அப்படின்லாம் அவங்க யோசிக்கவே இல்லை. இவங்க யோசிச்சது என்னன்னா, இதை பாதுகாப்பதற்காக ஒரு ஃபண்டு ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறத கிரியேட் பண்ணணும். அதுக்காக Norway அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்டது தான் GPFG அப்படின்னு சொல்லுவாங்க, கவர்மெண்ட் பென்ஷன் ஃபண்ட் குளோபல் அப்படிங்கிறது. ஸோ இந்த கவர்மெண்ட் பென்ஷன் ஃபண்டு குளோபல் அப்படின்னு சொல்லக்கூடிய GPFG அப்படிங்கிற ஒரு ஃபண்டை உருவாக்கிட்டாங்க. இந்த GPFGக்குள்ளே இதை விடுவாங்க, அந்த லாபத்தை இதுக்குள்ளே கொண்டு வருவாங்க. அந்த லாபத்தை கொண்டு வந்த பிறகு அவங்க என்ன செய்வாங்கன்னா, இந்த லாபத்தில் இருக்கக்கூடிய அந்த பணம் இருக்குல்ல, அந்த பணத்தை எந்தெந்த நாடுகளுடைய பங்கு வர்த்தகத்தில் பங்குகளை வாங்கலாம் அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. அப்படி ஐடென்டிஃபை பண்ணி ஒவ்வொரு நிறுவனங்களிடமிருந்து அந்த பங்குகளை வாங்குவாங்க. ஸோ GPFG அப்படிங்கிறது ஒரு பைப் லைனாக செயல்படும். மொத்த பணமும் GPFGக்கு வருது. GPFG பல நாடுகளில் இருக்கக்கூடிய பங்கு வர்த்தகத்தினுடைய ஸ்டாக்கை வாங்கி குவிக்கிறாங்க. அங்கிருந்து வரக்கூடிய லாபம் மறுபடியும் GPFGக்குள்ளேயே வரும். மறுபடியும் GPFG என்ன செய்வாங்க, வேற ஃபண்டு அப்படிங்கிறத வேற ஸ்டாக் அப்படிங்கிறத வாங்கி வைப்பாங்க. இப்படி ஒவ்வொரு வருடமும் இந்த GPFG அப்படிங்கிற இந்த ஃபண்டினுடைய அளவு அப்படிங்கிறது கூடிக்கிட்டே இருக்கு. சொல்லப்போனால் இப்போ அதனுடைய டோட்டல் வேல்யூ அப்படிங்கிறது ஒரு 1.8 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர். ஒரு சொவேரியன் ஃபண்டு இந்த அளவுக்கு பெருசாக இருக்குது அப்படின்னா அது இந்த GPFG அப்படிங்கிற இந்த ஒரு ஃபண்டு மட்டும்தான் இந்த உலகத்தில். அப்போ 1.8 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் நான் சொல்றது, நம்ம எங்கே இருக்கோம் அப்படிங்கிறத விட அமெரிக்காவுக்கு டோட்டலாக இருக்கக்கூடிய கடனே ஒரு 5 ட்ரில்லியன் 7 ட்ரில்லியன் வச்சுக்கோங்களேன். அதில் கிட்டத்தட்ட ஒரு 2 ட்ரில்லியன் அளவுக்கு பணமாகவே யார்கிட்ட இருக்குது? ஒட்டுமொத்தமாக லாப பணமாக மட்டுமே Norway கிட்ட இருக்குது. ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஜனத்தொகை 55 லட்சம். இந்த முடிவை Norway 1972களில் எடுத்து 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 ஒவ்வொரு நாடுகளுடைய அந்த பங்குகளை வாங்குறதுனால நார்வேனுடைய பிரசன்ஸ் எல்லா நாடுகள்லையும் இருக்கும். பிரான்ஸில் இருக்கும், யூகேல இருக்கும், அமெரிக்காவில் இருக்கும், இந்தியாவில் இருக்கும், ஈவன் பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா இப்படின்னு சொல்லி எல்லா நாடுகளிலுமே நார்வேனுடைய பிரசன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். எப்படி இருக்கும் அந்த நாடுகள்? இப்போ உதாரணத்துக்கு இந்தியாவை எடுத்துக்கோங்க. இன்ஃபோசிஸ் Norway, அவங்க அந்த இன்ஃபோசிஸ் ஃபண்டு வாங்கி வச்சிருக்காங்களா, ஸ்டாக் வாங்கி வச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டால் எஸ், வாங்கி வச்சிருக்காங்க. நேரடி இல்லாட்டி மறைமுகமாக இந்த மாதிரியான பங்கு வர்த்தகத்தில் ஏகப்பட்ட ஃபண்டை வாங்கி வச்சிருவாங்க. ஸோ இந்த ஃபண்டை வாங்கி வைக்கிறதுனால நார்வேக்கு லாபம் அப்படிங்கிறது அதிகமாயிட்டே இருக்குது. நாளுக்கு நாள் இந்த லாபம் அதிகமாயிட்டு இருக்கு. போன வருஷம் மட்டுமே லாபம் மட்டுமே ஒரு 232 பில்லியன் அமெரிக்க டாலர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த 232 பில்லியனை உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்ல போனா, கடந்த 3 வருடங்கள்ல ரஷ்யா உக்ரைன் போர்ல அமெரிக்கா உக்ரைனுக்கு செலவழிச்ச வெப்பன்ஸுக்காக மட்டுமே செலவழிச்ச தொகை 66 இல்லாட்டி 72 பில்லியன். ஆனால் நார்வேக்கு கடந்த ஒரு வருடத்தில் இந்த GPFG ஃபண்டில் கிடைச்ச லாபம் மட்டுமே 280 பில்லியன், கிட்டத்தட்ட அதை விட 4 மடங்கு அதிகம்.
அப்போ இந்த பில்லியன் ஆஃப் பைசா அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதை மறுபடியும் மறுபடியும் இவங்க என்ன செய்கிறாங்க, பல இடங்களில் கொண்டு அவங்க என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்களுடைய எதிர்கால தேவைக்காக எல்லாத்தையுமே இன்வெஸ்ட் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட 73 நாடுகள், 9,000க்கும் அதிகமான நிறுவனங்கள் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா. 2024 மட்டுமே அதில் 6700 நிறுவனங்களுடைய அந்த டிஸ்கஷன் இருக்குல்ல, மெம்பர்ஸ் இல்லாட்டி ஸ்டாக் ஹோல்டர்ஸ் அவங்களுடைய டிஸ்கஷனில் Norway போய் உட்காரும். Norway உட்கார்ந்துட்டு சொல்லும், இந்த முடிவை நீங்கள் எடுக்க வேண்டாம், அந்த முடிவை நீங்கள் எடுத்துக்கோங்க, இந்த முடிவை எடுத்தால் இது சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஒப்பீனியனை சொல்கிறதோடி மட்டும் இல்லாமல் அந்தந்த நிறுவனங்களுடைய ஒட்டுமொத்தமான ஐடியாவையும் முடிவுகளையும் மாற்றும் திறன் யாருக்கு இருக்குது? இந்த Norway க்கு இருக்குது. ஏன்னா அவங்க ஒரு ஸ்டாக் ஹோல்டர். அவங்க நினச்சாங்கன்னா அந்த கம்பெனியை திவாலாக்க முடியும், இல்லாட்டி நிறைய நிறுவனங்கள் அவங்க கைவசம் இருக்கிறதுனால Norway யை எல்லாருமே என்ன செய்வாங்க, உன்னிப்பாக கொஞ்சம் கவனிப்பாங்க. இப்படி லாபம் அதிகமாகவும் அதே நேரத்தில் இந்த Norway க்குன்னு தனியான சில பண்புகள் அப்படிங்கிறது இருக்குது. அது என்ன பண்புகள் அப்படிங்கிறத நீங்கள் கேட்டிங்கன்னா, சில நேரங்களில் சில நிறுவனங்களை Norway பிளாக்லிஸ்ட் பண்ணுவாங்க. வால்மார்ட்டாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது நிறுவனங்கள். எதற்காக பிளாக்லிஸ்ட் பண்ணுறாங்க? மனித உரிமை மீறல் இருக்கக்கூடிய நிறுவனங்களிடம் நாங்கள் அவங்களுடைய ஸ்டாக்கை வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி Norway சொல்லியிருப்பாங்க. ஸோ மனித உரிமை மீறல் இருக்குது அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு நிறுவனத்துக்கு கேஸ் வந்து அது அந்த நிறுவனத்துக்கு எதிரான ஒரு தீர்ப்பாக மாறிவிட்டது என்றால் உடனடியாக Norway என்ன செய்வாங்க, இந்த GPFG ஃபண்டை அதுலேருந்து வெளியில் எடுத்துருவாங்க. இப்படி வெளியில் எடுக்கிறதுனால என்ன ஆகும், அந்த நிறுவனத்துக்கு மறுபடியும் சிக்கலை உருவாக்கும். ஸோ இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க Norway யினுடைய ஒவ்வொரு அசைவையும் அவங்க என்ன செய்வாங்க, நுட்பமாக பார்ப்பார்கள். நேட்டோ நாடு தான், ஆனால் நேட்டோ நாடு Norway, லாக்ஹீட் மார்டின் இப்படின்னு சொல்லி பல நிறுவனங்களிடம் இருந்து ஆயுதங்களை வாங்குவாங்க. இந்த ஃபண்டை வச்சு இல்லை, அவங்களுடைய அரசாங்க ஃபண்டை வச்சு ஆயுதங்களை வாங்குவாங்க. அப்படின்னா இங்கே பெரிய போர் நடந்துட்டு இருக்கு, கடந்த 3-4 வருடங்களாக போர் நடந்துட்டு இருக்கு. Norway ல ஒரு பெரும் டிஸ்கஷன் ஓடிட்டு இருக்கு. நம்மகிட்ட தான் நிறைய ஃபண்டு வந்துக்கிட்டு இருக்குல்ல, அந்த ஃபண்டை வச்சு நாம் என்ன செய்யலாம், ஆயுத நிறுவனங்களிடம் அவங்களுடைய ஸ்டாக்கை வாங்கி வைப்போம், ஷேர் வாங்கி வைப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. Norway அரசாங்கம் சொல்றாங்க முடியாதுன்னு சொல்றாங்க. காரணம் இருக்கு, Norway யினுடைய இறையாண்மையில எக்காரணம் கொண்டும் போர்ல மனிதர்களை கொல்லக்கூடிய ஒரு நிறுவனத்தின் பங்கை நாம வாங்கி வைக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். எப்படி இருக்கு பாருங்க. ஆனால் அதே நேரத்தில் Norway என்ன செய்வாங்கன்னா, கிரீன் எனர்ஜி, விண்ட் எனர்ஜி இந்த மாதிரியான ப்ராஜெக்ட்ஸுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறதையும் அதில் ரொம்ப பெரிய அளவில் அவங்களுடைய ஸ்டாக்கை வாங்குறது அப்படிங்கிறதையும் செய்வாங்க. ஸோ 1972 தொடங்கப்பட்ட ஒரு நிறுவனம் 1990லேருந்து 92 அவங்களுடைய ஸ்டாக் மார்க்கெட் அப்படிங்கிறத ரொம்ப பெரிய அளவில் பூம் பண்ண நினைக்கிறாங்க. 2025 Norway ஒரு கட்டுப்படுத்த முடியாத அசுரனாக வளர்ந்து நிற்கிறது. இது எல்லாத்துக்கும் காரணம் அவங்களுடைய டைவர்சிஃபிகேஷன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த டைவர்சிஃபிகேஷன் அப்படிங்கிறத ஏன் சவுதி அரேபியா இல்லாட்டி பிற நாடுகள் செய்யலை?
Norway மக்களுக்காக யோசிக்கக்கூடிய ஒரு நாடாக மாறி இருந்துச்சு. ஆனால் மீதம் இருக்கும் எண்ணெய் வளம் மிக்கக்கூடிய நாடுகள் முதலாளித்துவ நாடுகளாக இருந்தன, இல்லாட்டி ராஜ குடும்ப வம்சத்தை சார்ந்த நாடுகளாக இருந்தன. ஒரு குடும்பம், அவங்க வந்து ஜனநாயகம் அப்படிங்கிறதுலாம் இருக்காது. இங்கே மட்டும்தான் பெரிய அளவில் மனிதர்களை போற்றக்கூடிய போர் வேண்டாம் அப்படின்னும், அதே நேரத்தில் போருக்கான ஆயுதங்களை நாங்களும் வாங்குவோம் அப்படின்னும், அடுத்ததாக இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இது உதவி செய்ய வேண்டும், ஃபியூச்சருக்கு இது உதவி செய்ய வேண்டும் அப்படிங்கிற மனப்பான்புடன் அவங்களுடைய கம்ப்ளீட் திட்டமிடுதல் அப்படிங்கிறது இருந்துச்சு. பிரான்ஸ்ல ஒரு கப்பல் நிறுவனம் இருக்கு, ஃபின்கான்டரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபின்கான்டரி அப்படிங்கிற நிறுவனத்தினுடைய பங்குகள் ஏகப்பட்டது Norway ட்ட இருந்துச்சு. ஆனால் 2025 பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி ராய்டர்ஸ்லேருந்து நமக்கு கிடைத்த தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நிறுவனத்தினுடைய ஒட்டுமொத்தமான பங்குகளையும் Norway GPFG அப்படிங்கிறது என்ன செஞ்சிட்டாங்க, வெளியில் எடுத்துட்டாங்க. அவங்களுடைய அந்த ஷேர் எல்லாத்தையுமே வித்துட்டாங்க. காரணம், இந்த ஃபின்கேட்டரி அப்படிங்கிற இந்த கப்பல் கட்டுமான நிறுவனத்துக்கு எதிராக மனித உரிமை மீறல் அப்படிங்கிறது இருந்துச்சு. அளவுக்கு அதிகமான மனிதர்களை ரொம்ப நேரம் வேலை வாங்குறாங்க, அங்கே வந்து லீவ் கொடுக்க மாட்டேங்காங்க, அப்படி இப்படின்னு பல பிரச்சனைகள் இருந்ததுனால அந்த நிறுவனத்தை நாங்கள் விரும்பலை, அதனால் எங்களுடைய ஃபண்டை நாங்கள் அதுலேருந்து எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி Norway அறிவித்திருந்தார்கள். இதனால் அந்த நிறுவனம் மறுபடியும் சிக்கலுக்குள்ளானது என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ ஓவராலாக ஒரு குட்டி நாடு அவங்களுடைய மக்களுக்காக யோசிக்கிறாங்க, மக்களுடைய நலனுக்காக யோசிக்கிறாங்கன்னா அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கு. அதுவும் ஊழல் அதிகமாக இல்லாமல் மக்களுக்கான ஒரு சிந்தனையுடன் இருந்தது என்றால் அது இந்த அளவுக்கு பெரிய பணக்கார நாடாக மாற வாய்ப்புகள் இருக்கு. இதே Norway தான் இப்போ உலக நாடுகளுடைய பல நிறுவனங்களை இன்டைரக்டாக கட்டுப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை நீங்கள் இனிமேல் அடிக்கடி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயத்தை நினச்சிக்கோங்க, GPFG அப்படிங்கிற அந்த ஃபண்டு மட்டும்தான். இந்த ஃபண்டு தான் Norway யை அங்கே இருக்கக்கூடிய பல நாடுகளை நட்புடன் இருக்க வைக்கிறது. அமெரிக்கா Norway கூட பயங்கரமான நட்பு நாடாக இருப்பாங்க. ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகள் Norway கூட நட்புடன் இருப்பாங்க. அப்படி நட்புடன் இல்லை என்றால் என்ன நடக்கும்? அந்த நாட்டினுடைய பெரும் நிறுவனங்கள் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட அவங்களுடைய ஷேர் வாங்குறது கிடையாது அப்படின்னு சொல்கிற ஒரு சிம்பிளான அறிவிப்பை கொடுத்துருவாங்க. ஸோ இங்கே கண்ணசைத்தால் எல்லாம் மாறும் அப்படிங்கிறதுக்கு குட்டி நாடான Norway யும் ஒரு உதாரணம் தான். இதுவரையிலும் இந்த தகவல் உங்களுக்கு தெரியாமல் இருந்திருந்துச்சு அப்படின்னா கை தூக்குங்க, கீழே ஒரு கமெண்ட்ஸை போடுங்க. இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான பட் ரொம்ப வேல்யூபிளான வித் வேலிட் ப்ரூஃபான வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்கும் Tamil Pokkishamத்தில். நான் முதலே சொன்ன மாதிரி Supernova AI spoken English கோர்ஸ்க்கான link கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணக்கூடிய 100 நபர்களுக்கு 75% வரை டிஸ்கவுண்ட் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. தேவையானவர் பயன்படுத்திக்கோங்க. நல்லதை பகிர்ந்து ஷேர் பண்ணி நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.